Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பிரெட் நெய் appam எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். பிரெட் நெய் appam எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஓரம் நீக்கிய பிரெட்டு துண்டு ஒரு நாலு எடுத்து அதை பொடியாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு ஒரு நாலு டீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரவை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். வாழைப்பழ துண்டு ஒரு நாலு எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம், ஏலக்காய் சிறிதளவு எடுத்துக்கலாம். நெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கலாம். வறுத்த முந்திரி ஒரு பத்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவை, பிரெட்டு தூள், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூள், வாழைப்பழ துண்டுகள் எல்லாவற்றையும் சேர்த்து தேங்காய் பால் விட்டு தோசை மாவு பதத்தில் கரைச்சி எடுத்துக்கலாம். இத்துடன் வறுத்து வைத்திருந்த முந்திரியும் அதோட சேர்த்துக்கலாம். appam தயாரிக்கும் குழிச்சட்டியில் நெய்யை தடவி ஒரு சின்ன கரண்டியை மாவை ஊற்றி இருபுறமும் நல்லா வேக வச்சு எடுத்து எடுத்துக்கலாம். இந்த பிரெட்டு நெய் appam வந்து ரொம்ப சாப்பிட்றது நல்லா இருக்கும். குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடலுக்கு நல்லது. இதையும் செய்து சாப்பிட்டு பலனடையுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.